ஒரு விரதம் சொல்றாங்க. புதுக்கோட்டையில ஒரு பொம்பளைய வச்சிருந்தேன். இதெல்லாம் எதுல போகுதுன்னா, எத்தனை பணங்காசு வச்சு நீ நல்ல பேர் வச்சிருந்தாலும் ஒரே நாள்ல சோடி முடிஞ்சு போகும். அது காரணமே மது. அடாத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அடாத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன் 50 50 செம்புலி ஆடு வச்சிருந்தேன். நாடு மரசு நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. குடிதான் வேணாமப்பா குடும்பம் கட்டு போகுமப்பா. அல்ல
குடிதான் வேண்டாமப்பா, குடும்பம் கெட்டு போகுமப்பா.
குடிதான் வேணாமப்பா குடும்பம் கட்டு போகுமப்பா. அப்பவே சொன்னாங்க, அதை யாரும் கேட்கல,
அத நானும் கேட்கல,
அட நானும் கேட்கல.
ஆமா நானும் கேட்கல.
விடுஞ்சா பொழுதடைஞ்சா டாஸ்மாக கடைய தேடி வண்டிய எடுத்துக்கிட்டு அலைஞ்சு திரிஞ்சா.
கலந்து இருந்தோம்.
அண்டா உண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு முட்டி
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டி,
பொண்டாட்டி செயினா வாங்கி கூட்டு சேர்ந்து அடிச்சு புட்டேன். அடகு வச்சுட்டேன்.
பொண்டாட்டி செயின வாங்கி கூட்டு சேர்ந்து அடிச்சு புட்டி.
எல்லாமே முடிஞ்ச பின்னே உடலும் தாண்டா வெந்தது. எல்லாமே முடிஞ்ச பின்னே சரக்கு அடிச்சு அடிச்சு அப்ப சுகமா இருக்கும். எல்லாமே முடிஞ்ச பின்னே உடலும் தாண்டா வெந்தது. உரப்பா சாப்பிடும் போது பல நேரம் உமட்டிக்கிட்டு வாந்திதான் வெளியே வருது. இப்படி ஆளுகளை வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணா சரியாயிடும். ஆனால் யாரும் சரி பண்ண முடியாதுன்னா, விடிய காலம் 4 மணிக்கெல்லாம் பல்லு விளக்காம பழைய சரக்கை ஒளிச்சு வச்சுக்கிட்டு வெறும் வயிற்றுலேயே தொடர்ந்து 14 வருஷமா குடிச்சவனுக்கு பார்வை இப்போ மங்குது. ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன் 50 செம்பரி ஆடு வச்சிருந்தேன். அழகு ரேசு வண்டி வச்சிரு 4 மரத்து நெல்லு வச்சிரு நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு.
சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு, ஆண்டவா
சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு,
சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு புதியா குடிக்கும் போது மேல பறந்தோம்.
நாங்க மேல பறந்தோம்.
அண்டா குண்டா வயல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு,
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு.
விளையாத காலில கூட கட்டிங்காக விழுந்ததுண்டு.
குடிகாரன் கால்ல கூட கட்டிங்க விழுந்ததுண்டு.
வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். வள்ளுவன் காந்தி ஐயா தமிழகத்துல பிறந்த நம்மளை எல்லாம் இந்த அளவுக்கு வாழ வச்ச அழகு பார்த்தது யாருன்னா முப்பாட்டைங்க. முப்பாட்டை சொல்லி வச்ச வார்த்தைகளை கள்ளிச்சேரி MKR நினைச்சு பார்த்து மதிக்கிறேன். குடிச்சது போதும் முன்னே, இப்ப நமக்கு சுகமாத்தான் தெரியும் முன்னே. பட்டுக்கிட்டு படுத்துக்கிட்டுன்னா கட்டுன மனைவி கூட கஞ்சி ஊத்தாத நிலைமை வந்துரும் முன்னே. அதனால நீங்க இதுவரைக்கும் குடிச்சிருக்கலாம், இந்த மேடையில சொல்றேன், இனிமேலும் பாதம் தொட்டு கேட்கிறேன், குடிக்க வேணாம் முன்னே. இப்ப குடிச்சிட்டு வந்த ஆளு ஒரு அந்த கண்டாளி மையம் எதுக்கு இப்படி சொல்றேன்னு சொல்லுவேன். ஆனா நல்ல மனுஷன் எங்க ஆத்தாமார்கள்லாம் நல்ல வார்த்தை படிக்கிறேன், அந்த தம்பி நல்லா இருக்கும்னு நினைப்ப. மேடை மேடைக்கு என் தமிழன் பூரா நல்லா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு அரசாங்கம் விற்கத்தான் செய்யும். ஒரு இடத்துல நரகள் கிடந்துச்சுன்னா அங்கன போய் சோத்தை போட்டு சாப்பிடியா வெக்கம் கட்ட வேலைகளா? அதனால ஒரே ஒரு விஷயம், என்னைய மாதிரி நாடக உலகத்துல குடிச்சது யாருமே இல்லைன்னே. நீங்க என்னை வஞ்சாலும் பரவாயில்ல, ஆனா குடிக்கும் போது.